வணக்கம். World Indru செய்திகளுடன் நான் நிரோஷன். Israel உக்கும் Iran உக்கும் இடையே ஒரு பெரிய அளவிலான போரின் சாத்தியத்தின் விளிம்பிலுள்ள பிராந்தியத்தில் Gaza மற்றும் Israel இன் அதிகாரிகளின் கூற்றுப்படி காசாவில் இஸ்ரேலிய தாக்குதல்களில் பல பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டனர் மற்றும் டெல் அவிவ் புறநகரில் ஒரு பாலஸ்தீனியர் நடத்திய கத்திக்குத்து தாக்குதலில் 2 இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டனர். ஆயிரக்கணக்கான இடம்பெயர்ந்த மக்கள் தஞ்சமடைந்துள்ள Gaza நகரில் உள்ள ஹசன் சலாமா மற்றும் நாசர் பள்ளிகளில் மதியம் நடந்த விமான தாக்குதல்களில் குறைந்தது 30 பேர் கொல்லப்பட்டதாகவும் 16 பேர் காணாமல் போயுள்ளதாகவும் காசாவில் குடிமை தற்காப்பு செய்தி தொடர்பாளர் மக்மூத் பசல் தெரிவித்தார். தாக்குதலுக்குள்ளான பள்ளிகளை ஹமாஸ் தனது இராணுவ கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு மையங்களாக பயன்படுத்தியதாக கூறிய இஸ்ரேலிய பாதுகாப்பு படை IDF பள்ளிகளில் இருந்த ஹமாஸ் துருப்புக்களை குறிவைத்து தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாக தெரிவித்தது. தமது தாக்குதலின் போது பொதுமக்களுக்கு தீங்கு விளைவிக்கும் அபாயத்தை தவிர்ப்பதற்காக துல்லியமான ஏவுகணைகளின் பயன்பாடு, கண்காணிப்பு மற்றும் கூடுதல் உளவு தகவல்களை பெற்ற பின்னரே தாக்குதல் நடத்துவது உட்பட பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன என்றும் IDF கூறியது. ஆனால் ஹமாஸ் தனது டெலிகிராம் சேனலில் அனைத்து சர்வதேச சட்டங்களையும் விதிமுறைகளையும் இஸ்ரேலிய இராணுவம் மீறியதாக குற்றம் சாட்டியது. செய்தியாளர்களிடம் பேசிய 35 வயதான Gaza நகரவாசி ஒசாமா லாபத் Gaza நகரின் ஹசன் சலாமா அருகே இருந்தபோது வெடிச்சத்தம் கேட்டு சம்பவ இடத்திற்கு விரைந்ததாக குறிப்பிட்டார். கட்டடம் தீப்பிடித்து எரிவதை கண்டதாகவும் முற்றத்தில் உடல்கள் இருந்தன என்றும் அவர் விவரித்தார். தனது மகளை அடையாளம் காணும் முயற்சியில் ஈடுபட்ட ஒரு தாய் அவளை எழுப்பி முதலுதவி செய்ய முற்படுவதை நான் பார்த்தேன் என்றார். மத்திய காசாவில் உள்ள அல் அக்ஸா தியாகிகள் மருத்துவமனையை சுற்றியுள்ள டெய்ர் அல் பாலா பகுதியில் இடம்பெயர்ந்த மக்களுக்கான முகாமில் இஸ்ரேலிய விமானப்படை விமானங்கள் தாக்குதல் நடத்தியதாக தெரிவிக்கப்பட்டது. அந்த தாக்குதலில் 4 பேர் இறந்தனர் மற்றும் 15 பேர் காயமடைந்தனர் என்று அல் அக்ஸா தியாகிகள் மருத்துவமனையின் செய்தி தொடர்பாளர் கலீத் தக்ரான் தெரிவித்தார். அதே தாக்குதலின் போது தீவிரவாத நடவடிக்கைகளை நடத்திய ஒரு ஹமாஸ் செயற்பாட்டாளரை தாக்கியதாக IDF வெளியிட்ட அறிக்கையில் கூறப்பட்டது. தாக்குதலின் போது இரண்டாம் நிலை வெடிப்புகள் அடையாளம் காணப்பட்டன. இது அந்த பகுதியில் ஆயுதங்கள் மற்றும் வெடிப்பொருட்கள் இருந்ததை குறிக்கிறது என்று IDF வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருந்தது. Israel இல் டெல் அவிவின் தெற்கு புறநகர் பகுதியான ஹொலோனில் நடத்தப்பட்ட கத்திக்குத்து தாக்குதலில் இருவர் கொல்லப்பட்டதாக மருத்துவ அதிகாரிகள் மற்றும் இஸ்ரேலிய போலீசார் தெரிவித்தனர். இந்த தாக்குதலின் போது இருவர் காயமடைந்துள்ளதாக Israel இன் தேசிய அவசர சேவையான மேகன் டேவின் அடோம் தெரிவித்தது. கத்திக்குத்து தாக்குதல்தாரியை சம்பவ இடத்திலேயே சுட்டுக் கொன்றதாக கூறியுள்ள இஸ்ரேலிய போலீசார் அவர் மேற்கு கரையில் வாழ்ந்த பாலஸ்தீனியர் என்று தெரிவித்தது.
பலியானவர்களில் 66 வயதான ரினா டானிப் தனது கணவருடன் காலை ஓட்டத்தில் இருந்ததாக அதிகாரிகள் தெரிவித்தனர். அவரது கணவர் ஷிமோன் படுகாயமடைந்தார். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நேத்தன்யாகு வெளியிட்ட அறிக்கையில் டெல் அவிவின் தெற்கு புறநகர் பகுதியில் நடந்த தீவிரவாத தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்ததோடு இறந்தவர்களின் குடும்பத்தினருக்கு இரங்கல் தெரிவித்தார். கடந்த வாரம் பெய்ரூட் அருகே இஸ்ரேலிய விமான தாக்குதலில் ஹெஸ்போல்லாவின் மூத்த தளபதி ஃபுவாட் ஷூக் கொல்லப்பட்டதை தொடர்ந்து டெஹ்ரானில் ஹமாஸின் தலைவர் இஸ்மாயில் ஹனியே கொல்லப்பட்டதால் Israel உக்கும் Iran உக்கும் லெபனானில் அதில் கூட்டாளியான ஹெஸ்போல்லாவுக்கும் இடையே பதட்டங்கள் அதிகரித்து வருகின்றன. ஹெஸ்போல்லாவும் Iran உம் ஹனியேயின் மரணத்திற்கு Israel மீது குற்றம் சாட்டி பதிலடி கொடுப்பதாக அச்சுறுத்தினர். இந்த சம்பவம் குறித்து கருத்து தெரிவித்த இஸ்ரேலிய அதிகாரிகள் மறுத்துவிட்டனர். Israel உம் ஹெஸ்போல்லாவும் தொடர்ந்து எல்லை கடந்த தாக்குதல்களை நடத்தும் நிலையில் லெபனானில் இருந்து இஸ்ரேலிய எல்லையை நோக்கி சுமார் 30 ஏவுகணைகள் ஏவப்பட்டதாக IDF தெரிவித்துள்ளது. பெரும்பாலானவை வான் பாதுகாப்பு அமைப்புகளால் தடுக்கப்பட்டதாகவும் காயங்கள் ஏதும் இல்லை என்றும் IDF கூறியது. இருப்பினும் ஒரு ராக்கெட் வடக்கு Israel இல் உள்ள பெய்ட் ஹிலில் தரையிறங்கியதாகவும் மற்றையவை திறந்த பகுதிகளில் வீழ்ந்ததாகவும் கூறியது. Israel இன் விமானப்படை விமானங்கள் லெபனானில் ஹெஸ்போல்லாவின் ராக்கெட் ஏவுகளை தாக்கியதாக குறிப்பிட்ட IDF அந்த ஏவுகளில் இருந்தே ராக்கெட்கள் Israel ஐ நோக்கி ஏவப்பட்டன என்றும் கூறியது. அதை தவிர தெற்கு லெபனானில் உள்ள ஹெஸ்போல்லாவின் பிற தளங்கள் மீது விமான தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு Israel இல் பெய்ட் ஹிலில் நோக்கி டசன் கணக்கான ராக்கெட்களை ஏவியதை ஹெஸ்போல்லா ஒரு அறிக்கையில் உறுதிப்படுத்தியது. மறுபக்கத்தில் தெற்கு Gaza வில் 5 ராக்கெட் ஏவுதல்களை பற்றி IDF அறிவித்தது. ஹமாஸால் ஏவப்பட்ட ராக்கெட்கள் மத்திய Israel இல் உள்ள லாச்சிஸ் ஆஸ்டோஷ் மற்றும் கான் ஜாஃப்னேவை நோக்கி ஏவப்பட்டதை அடுத்து தாக்குதல் எச்சரிக்கை சைரன்கள் ஒலித்ததாக கூறியது. நிட்சானிமில் உள்ள ஹோஃப் அஷ்கலோன் பிராந்திய கவுன்சில் அருகே ஏவுகணை ஒன்று வீழ்ந்ததாகவும் ஆனால் காயங்கள் எதுவும் ஏற்படவில்லை என்றும் IDF கூறியது. Gaza விலிருந்து ஏவுதல்கள் அசாதாரணமை என்றும் டெல் அவிவில் இருந்து 1 மணி நேர பயணத்தில் கடலோர நகரமான அஷ்டோத் வரை சில ராக்கெட்கள் சென்றடைந்தன என்றும் கூறப்பட்டது. ஹொலோனில் உள்ள இஸ்ரேலியர்கள் கத்திக்குத்து தாக்குதலை தொடர்ந்து தமது அச்சத்தை வெளிப்படுத்தினர். அங்கு வசிக்கும் இருவர் தொலைபேசி மூலம் தி வாஷிங்டன் போஸ்டிடம் தங்கள் வீட்டை விட்டு வேலைக்கு செல்லவில்லை என்று கூறினார்கள். Israel இன் தீவிர வலதுசாரி தேசிய பாதுகாப்பு அமைச்சர் இடாமன் பென்க்விர் தாக்குதல் நடந்த இடத்தை பார்வையிட்டு உள்ளூர்வாசிகளில் துப்பாக்கி லைசன்ஸ் உள்ளவர்கள் எப்பொழுதும் துப்பாக்கிகளை எடுத்து செல்லுமாறு தெரிவித்தார். எங்களின் போர் Iran உக்கு எதிரானது மட்டுமல்ல, இங்கு இஸ்ரேலிய தெருக்களிலும் உள்ளது என்று அவர் சமூக வலைதளம் எக்ஸில் பதிவிட்டுள்ளார்.